அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. சாத்தியப்படாத எத்தனையோ விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்களேன், டாக்டர் வந்து இந்த உயிருக்கு உத்தரவை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் எத்தனையோ பேர். அதே போல் நாம் ஏதாவது ஒரு உதவி என்றோ வேலை என்றோ சென்றால் அது முடியாது என்று திருப்பி அனுப்பியவர்கள் எத்தனையோ பேர். ஏன் நாமளே ஒரு காரியம் ஏதாவது ஆரம்பிப்போம், அது நம்மளால் முடியாது, இதெல்லாம் நமக்கு சாத்தியப்படாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து பாதியிலேயே விட்டும் இருந்திருக்கிறோம். அவ்வாறு நாம் எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. சாத்தியமில்லாத விஷயத்தை சாத்தியப்படுத்துவது அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹு தாலாவுக்கு குன் ஃபயகுன் ஒரு கட்டளையிட்டால் உடனே அவன் அது வந்து நடந்துவிடும். அல்லாஹு தாலா சூர பஹ்ராவில் 117வது வசனமாக அல்லாஹு தாலா ஒன்றை தீர்மானித்து விட்டால் அவன் வந்து குன் ஃபயகுன் ஆகுக என்றால் அது ஆகிவிடும். அவன் வந்து ஒரு கட்டளையிட்டால் மட்டும் போதும். அவ்வாறு தானே இந்த விண்ணையும் இந்த பூமியையும் சூரியன் சந்திரன் நம்மை சுற்றியுள்ள எல்லா உயிரினங்கள் பொருட்கள் அத்தனையும் அல்லாஹு தாலா குன் ஃபயகுன் ஒரு கட்டளையிட்டான், அதையெல்லாம் படைத்து விட்டான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் வயதானவராக இருந்தார். அவருடைய மனைவி சாரா ரதியல்லாஹு அன்ஹாவும் வயதானவர் தான். அவர்களுக்கு பிள்ளைகள் சாத்தியமில்லை என்று கூறினார்கள். ஆனால் அல்லாஹு தாலா குன் ஃபயகுன் என்ற ஒரு கட்டளையால் இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறக்கவில்லையா? நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பத்ர் போரில் சஹாபாக்கள் 313 பேர் தான். ஆனால் எதிரிப்படையில் 1000க்கு மேலான எதிரிகள் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹு தாலா குன் ஃபயகுன் என்ற ஒரு கட்டளையால் மலக்குமார்களை அனுப்பி முஸ்லிம்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கவில்லையா? அதனால் நான் அதே போல தான் என்னுடைய சகோதரி வாழ்க்கையிலும் அவருடைய வயலுக்கு சென்று அங்கே முள் செடியெல்லாம் ஜாஸ்தியாக வளர்ந்துருச்சு, அதெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தன்னுடைய உதவியாளரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படி கூட்டிகிட்டு போய் அந்த முள்ளெல்லாம் வெட்டி ஒரு பக்கமாக போட்டு அதை எரிச்சிருக்கிறான். அது வந்து ரொம்ப பெரிய ஜுவாலையாக ஜாஸ்தியாக எரிய ஆரம்பிச்சிருச்சாமா. இவளுக்கே கொஞ்சம் பயமாக போயிடுச்சு. எரிய எரிய பார்த்தா பக்கத்தில் இருக்கிற முள் செடியிலெல்லாம் அப்படியே பரவுது. பார்த்தா அவங்க வயலுக்கு பக்கத்து வயல்காரங்க நெல் போட்டிருக்காங்க. இவ ரொம்ப பயந்து போயிட்டா. அதை அணைக்கவும் தெரியாமல் என்ன செய்கிறதுன்னு தெரியல. அவளுடைய வயலில் வந்து இருக்கிற கிணத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து எத்தனை போட முடியும் யோசிச்சு ஒரே அழக ஆரம்பிச்சிட்டா. யா அல்லாஹ், உன்னை தவிர என்னை காப்பாற்றவன் யாரும் இல்லை அல்லா, குன் ஃபயகுன் என்று நீ ஒரு கட்டளையிடு அல்லான்ட்டு அவள் வந்து அழுது இருக்கிறா. அந்த சமயம் பாருங்க, ஒரு மழை வரக்கூடிய ஒரு அறிகுறியோ ஒரு காற்றோ ஒரு மழை தூறலோ எதுவுமே இல்லை. 3 மணி அளவு மதியானம். அப்போ வந்து எங்கேருந்து அந்த கருமேக கூட்டங்கள் வந்ததுன்னு தெரியல. அப்படி ஒரு கருமேக கூட்டங்கள் வந்து அரை மணி நேரம் விடாமல் மழை பெஞ்சிச்சாமா. அத்தனையும் எல்லாமே அணிஞ்சே போயிடுச்சு. அவள் அந்த மழையிலேயே அல்லாவுக்கு நன்றி கூறி வந்தாள். அதனால்தான் சாத்தியமில்லை என்ற வார்த்தை வந்து அல்லாஹாலாவிடம் இல்லை. அல்லாஹாலாவிடம் நாம் குன்ஃபயகுன் யா அல்லாஹ், நீ இந்த விஷயத்தை நீ சாத்தியப்படுத்தி கொடு யா அல்லாஹ், எனக்கு குழந்தை இல்லை அல்லா, எனக்கு குழந்தை கொடு, எனக்கு வருமானம் இல்லை அல்லா, எனக்கு வருமானத்துக்கு வழிகாட்டு யா அல்லாஹ், யா அல்லாஹ் என் பிள்ளைகளுக்கு நல்ல வழி கொடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் சாலிகான பிள்ளைகளாக கொடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நமாஸ் படிக்கிற பிள்ளைகளாக கொடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த ஆரோக்கியத்தில் எனக்கு கஷ்டமாக இருக்கிறதே அல்லாஹ், நீ ஒரு குன்ஃபயகுன் என்று ஒரு ஆணையிடே அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நாம் வந்து அல்லாஹ்வை வந்து ஃப்ரெண்டாக்கிக்கணும், தோஸ்தாக்கிக்கணும், வழியாக்கி கொள்ளணும். அவ்வாறு வழியாக்கி கொண்டு நாம் கேட்டால் அல்லாஹ் தாலா சொல்லும் ஒரே வார்த்தை குன் ஃபயகூன், ஆகு என்றால் ஆகிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.